நம்ம மல்லிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இப்போ சபா சரியான போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ என்ன நடக்க போகுது. ஏன்னா இப்போ அடுத்தடுத்து ந- நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், அதாவது ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நினைச்சாலுமே கூட நம்ம வெண்பாவுக்கு அதில் ஒரு துளி அளவு இல்லை, குண்டூசி அளவு கூட வந்து இப்போ என்ன ஆ, வெண்பாவுக்கு அதில் விருப்பமே கிடையவே கிடையாது. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது வந்து இப்போ என்ன இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெண்பாவோட மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அதை எப்படி மாற்றணும், பாசத்தால் மா மாற்றணும். ஆனால் ரஞ்சிதா இருந்துட்டு கையால தான் மாத்துறாங்க. அடிச்சு அ- அடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயின்னா இந்த ரஞ்சிதா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது நம்ம வெண்பாவை கை, அதாவது வெண்பா மேலே வந்து போயின்னா ஆசையா சும்மா தட்டுறதுக்காக மட்டுமே வந்து போயின்னா அவங்க வந்து கையை வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா கூட அது வந்து போயின்னா நடக்காத காரியம். சரி ஓகே ஸ்கூல் தானே, ஸ்கூலில் வந்து போயின்னா யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயின்னா நினச்சி இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்போ நம்ம அஹ், வெண்பா மேலே வந்து போயின்னா கையை வைக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில தான் மல்லி மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த ரஞ்சிதாவை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட போறாங்க. இது உண்மையிலேயே ஒரு சிறப்பான சூப்பரான ஒரு சன் சம்பந்தம் இது வந்து இப்போ என்ன சொல்லலாம். அதாவது அஹ், இங்க வந்து கரெக்டான நேரத்தில் நம்ம மல்லி வந்து இப்போ என்ன வந்திருக்காங்க. அவங்க வர்றதுக்கு காரணம் என்னமோ வந்து இப்போ என்ன வெண்பா தான். ஏன்னா அவங்க வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன வெண்பா, அதாவது மல்லி இருந்துட்டு வந்து இப்போ என்ன இங்கே வந்தாங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன இப்போ இந்த ரஞ்சிதாவுக்கு அப்படியே மூளை கலங்குற அளவுக்கு வந்து இப்போ என்ன அடிக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு பயங்கரமான கோவம் வந்து இப்போ என்ன நம்ம மல்லிக்கு இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆஹ், இவங்க அதாவது மல்லி இருந்துட்டு வெண்பா கூப்பிட்டாங்களே, அதாவது வெண்பா இருந்துட்டு நீங்கள் வரலன்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன நான் வந்து ஆஹ், என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆல்ரெடியே நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன பார்த்து பேசிட்டு வந்து இப்போ என்ன வந்திருக்காங்க. அதே சமயம் இப்போ வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு சரி ஓகே அந்த ரஞ்சிதா போனதுக்கு அப்புறமா போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ர- ரஞ்சிதா இருந்துட்டு அவளோட சுயரூபத்தை வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே காட்ட ஆரம்பிச்சாரா. இப்போதான் வந்து இப்போ என்ன நம்ம மல்லிக்கு முழுசா தெரிஞ்சிருக்கோம். வ- உண்மையிலேயே விஜய் இருந்துட்டு இவ்வளோ நாளா எதுக்காக தன்னோட அக்கா பொண்ணுன்னு கூட வந்து இப்போ என்ன பார்க்காம இல்ல கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன இப்போ அவர் முடிவு எடுத்திருக்காங்க. இந்த ரஞ்சிதாவும் வந்து இப்போ என்ன அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. நேராக உள்ளே போயிட்டு அந்த அஹ், ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. ரஞ்சிதாவுக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திருத்துன்னு முழிக்கிறா. உன்ன அதாவது நீ யார் என்ன அடிக்கிறதுக்கு, நான் என் பொண்ணு அடிக்கிறேன், நான் வந்து இப்போ விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெண்பாவுக்கு அம்மாவாக போகிறேன், அந்த உரிமையில நான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஓ வெண்பாவுக்கு அம்மாவா ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இப்போ இப்படி வெண்பாவை கொடுமைப்படுத்துற அப்படின்னா நீ ஒருவேளை விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெண்பாவுக்கு அம்மாவாயிட்டேன்னா அதுக்கப்புறம் வெண்பாவை வந்து இப்போ நீ தூக்கி தூர வீசிட மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து இப்போ என்ன அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு நடந்தாலுமே கூட நடக்கலனாலுமே கூட நம்ம வெண்பாவுக்கு இந்த ரஞ்சிதாவை சுத்தமாவே பிடிக்காது. அதுவும் இப்போ அவளோட சுயரூபம் வேற வெளியே வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன சொல்லவே தேவையில்ல, வெண்பா ஒரே பிடிவாதமாக தான் இருப்பாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி வந்துட்டு இதை சும்மா விட போறது கிடையாது. இதுக்கு மேல ஒரு சின்ன கீறல், அதாவது அவள வந்து இப்ப என்ன சும்மா வந்து நான் வந்து செல்லமா தட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து உன்னோட கைய அவ மேல படக்கூடாது. அப்படி சப்போஸ் உன் நீ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா மேல கைய வச்சேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னு வையேன், அந்த கைய அடு அதாவது உடைச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புல வச்சுருவேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ரஞ்சிதத்துக்கு வார்னிங் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்புறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.